திருச்சி அருகே நிலப்பிரச்சினையில் ஹெல்மெட்டால் தாக்கப்பட்டதில் பெண் பரிதாபமாக உயிரிழந்தார். திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் அருகே அத்தானி கிராமத்தை சேர்ந்த ரகுநாத் என்பவரின் வீட்டின் அருகே இருந்த கல் ஒன்றை கடந்த மாதம் 16ஆம் தேதி பக்கத்து வீட்டு பெண் மாலதி எடுத்து பயன்படுத்தியுள்ளார். இதனால் இரு குடும்பத்தினருக்கிடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து ரகுநாத் தனது மனைவி ஜீவாவுடன் மணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வந்துள்ளார். அப்போது அங்கு வந்த மாலதியின் மகன் வசந்தகுமார், மதுகுமார் இருவரும் ரகுநாத் ஜீவா தம்பதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் ஹெல்மெட்டால் தாக்கியுள்ளனர். இதில் பாதிக்கப்பட்ட ரகுநாத் ஜீவா தம்பதியர் மணச்சநல்லூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். திருச்சி தலைமை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பிய ஜீவா திடீரென மயங்கி விழுந்துள்ளார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட பெண்ணை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த உறவினர்கள் மற்றும் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்தில் வட்டாட்சியர் பழனிவேல் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தாயை இழந்த 2 குழந்தைகளின் வாழ்வாதாரத்தை தமிழக அரசு பாதுகாக்கும் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை கைவிட்டு கலைந்து சென்றனர்.